அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, ஈரான் இஸ்ரேலையும் அமெரிக்காவையும் தொடர்ந்து எச்சரித்து வருகிறது. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அமெரிக்காவை போருக்கு வம்பிழுத்து கொண்டிருப்போம் என்று அலி காமினி அவர்கள் சொன்னது போல இப்பொழுது ஒரு புதிய நடவடிக்கையை எடுத்திருக்கிறார்கள். அதில் என்னவென்று சொன்னால், இஸ்ரேலுக்கு தண்டனை கொடுத்தே ஆக வேண்டும். அமெரிக்கா எங்களுடைய தளங்களை தாக்கியதற்கு நஷ்ட ஈடு தந்தாக வேண்டும். ஏன் நஷ்ட ஈடு தர வேண்டும் என்று சொன்னால், உலக நாடுகளினிடையே நாம் ஒத்துக்கொண்ட யுஎன் கன்வென்ஷனை, அதாவது ஒப்பந்தங்களை, ஐக்கிய நாடுகள் சபையிடம் செய்து கொண்ட ஒப்பந்தத்தை அது மீறி இருக்கிறது. சர்வதேச விதிகளை மீறி இன்னொரு நாட்டின் உள் விவகாரத்தில் தலையிட்டது மட்டுமல்ல, தாக்கியும் இருக்கிறது. அடுத்தது நியூக்ளியர் நான் ப்ரோலிபரேஷன் ட்ரீட்டி, இதை NPT என்று சொல்வார்கள். அதாவது அணு சோதனைகளை செய்வது குறித்த ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தில் அணு சோதனைகளை நாங்கள் செய்ய மாட்டோம் என்று ஈரான் கையெழுத்திட்டு இருந்தது. அதை இன்னும் ஈரான் மீறவில்லை. அது அமைதி வழிக்காகத்தான் அணுசக்தியை பயன்படுத்தி வருகிறது. எந்த ஆதாரமும் இல்லாமல் தன்னுடைய அமெரிக்காவினுடைய இன்டெலிஜென்ஸை, அமெரிக்காவினுடைய உளவுகளே ஈரான் அப்படி ஒரு முயற்சியை மேற்கொள்ளவில்லை என்று சொன்ன போதும் இஸ்ரேல் சொன்னதை கேட்டுக்கொண்டு வம்புக்கு வந்து எங்களிடம் எங்கள் 3 நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய அணு உலைகளை தாக்கியிருக்கிறார்கள். ஆகவே அதற்காகவும் பணம் கொடுக்க வேண்டும். இல்லையேல் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். என்ன நடவடிக்கை எடுப்போம் என்று சொன்னால், அமெரிக்காவின் அரபு நாட்டு தளங்களை நாங்கள் தாக்குவோம். அதில் அரபு நாட்டு தளங்களை தாக்குகின்ற போது கத்தரிலே நாங்கள் உதைதாவை தாக்கிய போது நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று சொன்னால், கத்தரிடம் பணத்தை வாங்கி கொண்டீர்கள். அதில் $5 மில்லியன் கத்தர் வந்து நான் அதை அமெரிக்காவுக்கு தந்து விடுவேன் என்று சொல்லி இருக்கிறது. இப்பொழுது நாங்கள் சொல்கிறோம், அமெரிக்காவினுடைய தளங்களை கத்தர் முதற்கொண்டு அரபு நாடுகளில் இருக்கக்கூடிய தளங்களை தாக்குவோம். அதை இல்லையேல் உங்களுடைய ப்ரொடெக்டரேட் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய பாதுகாப்பில் வாழ்கின்ற அரபு நாடுகள் பணத்தை தரட்டும். உனக்கு 5 மில்லியன் டாலர் தர முடியும் என்று சொன்னால் எங்களுக்கு ஏற்பட்ட நஷ்டத்தையும் அவர்களே ஈடு செய்யட்டும். இல்லையேல் அமெரிக்காவினுடைய தளங்களை நாங்கள் தாக்கி கொண்டே இருப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அத்தோடு 44 நாடுகளுக்கு கடிதங்களை எழுதி அமெரிக்காவும் இஸ்ரேலும் செய்து கொண்டிருக்கின்ற கூட்டுப்படுகொலைகளுக்காகவும் எங்கள் மீது தாக்குதல் நடத்தியதற்காகவும் நீங்கள் அமெரிக்கா மீதும் இஸ்ரேல் மீதும் பொருளாதார தடைகளை கொண்டு வர வேண்டும் என்று கடிதங்களை எழுதியிருக்கிறார்கள். அதற்காக உங்களுடைய நாடாளுமன்றத்திலும் உங்களுடைய நிர்வாகத்திலும் நீங்கள் தேவையான நகர்வுகளை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதையெல்லாம் விட ட்ரம்ப்புக்கு கிடைத்த மிகப்பெரிய அடி என்னவென்று சொன்னால், ட்ரம்ப்பு ICC என்று சொல்லக்கூடிய இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட், சர்வதேச கிரிமினல் நீதிமன்றத்தின் மீது பொருளாதார தடை விதித்தது. அதனுடைய கரீம்கான் என்று சொல்லக்கூடிய பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் வழக்கறிஞர் மீது பொருளாதார தடை விதித்தது. பிராங்கோஸ் அல்பேனிஸ் என்று சொல்லக்கூடிய ஐக்கிய நாடுகள் சபையின் பாலஸ்தீன நல்வாழ்வு தூதருக்கு பொருளாதார தடை விதித்தது. இது அத்தனையும் செல்லாது என்று அமெரிக்காவில் ஒரு நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. அந்த ஜட்ஜி நான்சி டொரோசன் என்பவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், உன்னுடைய இந்த பொருளாதார தடை எந்த விதத்திலும் நியாயமானதாக தெரியவில்லை. ஒன்று, நீ ரோம் கான்ஸ்டிடியூஷனல் என்று ரோம் இன்ஸ்டிடியூட் என்று சொல்லக்கூடிய அந்த சர்வதேச விதிகளின்படி ICCயில் நீ மெம்பர் கிடையாது, அப்புறம் எப்படி பொருளாதார தடையை கொண்டு வர? ரெண்டாவது, ஒழுக்க ரீதியாக பார்த்தால் உலகில் உள்ள அமைதியை நிலைநாட்டுவதற்காக அநியாயங்களுக்கு எதிராக நிறுவப்பட்ட ICC உலக நாடுகளில் சில பெரிய நாடுகள் சின்ன நாடுகளை தாக்கிவிட்டு எந்த நடவடிக்கையும் எந்த தண்டனையும் எதிர்கொள்ளாமல் போய்விடக்கூடாது என்பதற்காகத்தான் ICC என்ற இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டை நிரூபித்தார்கள். அதன் மீது நீ பொருளாதார தடையை போடுவது என்பது நீதித்துறையை முடக்குவது, அதைவிட அதிகமாக தனிமனித சுதந்திரத்தை அடக்குவது, அதை விட அதிகமாக அது மனிதாபிமானமற்ற செயல். நாமெல்லாம் தூக்கி பிடிக்கிற ஹியூமன் ரைட்ஸ் என்று சொல்லக்கூடிய மனித உரிமைகளுக்கு எதிரான செயல். ஆகவே நான் உன்னுடைய இந்த பொருளாதார தடைகளை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறேன், உன்னுடைய விளக்கம் வரும் வரைக்கும். நீ எங்களுக்கு தந்த பதிலில் எந்த உப்பு சப்பும் இல்லை. நீங்கள் சொல்லியிருக்கிறது என்ன சொல்லியிருக்கிறீர்கள் என்று சொன்னால், ICCயும் கரீம்கானும் மற்றவர்களும் எந்த அதாரிட்டியும் இல்லாமல் எந்த அதிகாரமும் இல்லாமல் செயல்படுகிறார்கள் ஒன்று. ரெண்டாவது, அவர்கள் தீவிரவாதத்துக்கு துணை போகிறார்கள் என்று சொல்லியிருக்கிறீர்கள். இந்த ரெண்டுமே, இந்த ஸ்டேட்டட் அப்ஜெக்டிவ், இந்த ரெண்டுமே ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். கூட்டுப்படுகொலை நடக்கிறது என்பது உண்மை. அங்கே ஸ்டார்வேஷனையே ஒரு டெத்தாக பயன்படுத்துகிறாங்க. இஸ்ரேல் அதை செய்திருக்கிறது என்பது நிரூபிக்கப்பட்டு விட்டது. இப்பொழுது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஆய்வை, விசாரணையை காசாவிலும் மற்ற இடங்களிலும் செய்ய விடாமல் தடுக்கிறது. இத்தனையும் இருக்கும்போது நீங்கள் அவர்கள் பொறுப்பற்றவர்கள் என்று சொல்வதில் கொஞ்சமும் உண்மை இல்லை. ஆகவே அந்த தடைகள் செல்லாது. யார் மீதும் உங்களுடைய பொருளாதார தடையை நீங்கள் செலுத்த முடியாது. அதை நான் தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருக்கிறேன். உன்னுடைய விளக்கம் வந்த பிறகு இறுதி முடிவு எடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறது. இதனால் உலக நாடுகளெல்லாம் ICCயினுடைய இந்த முடிவை பாராட்டி இருக்கின்றன. அடுத்தது, அமெரிக்கா ஒரு அழுத்தத்தை கொடுக்கிறது ஈரானுக்கு. அது என்னவென்று சொன்னால், பேச்சுவார்த்தைக்கு வருவோம் என்று. ஈரான் அதற்கு என்ன பதில் சொல்லியிருக்கிறது என்று சொன்னால், எங்கள் மீது நடந்த தாக்குதலுக்கு இழப்பீடு தந்தால் ஒழிய நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு வரமாட்டோம். நீ இழப்பீடை பற்றி பேச தொடங்கி இழப்பீடை கொடுத்து விடு, அதன் பிறகு நாங்கள் பேச வருகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது ட்ரம்புக்கு கிடைத்த இன்னொரு அடி. அடுத்தது, அபு உபைதா ஒரு வேலையை செய்திருக்கிறார். என்னவென்று சொன்னால், இஸ்ரேலிய இராணுவத்தினரை சிலரை கைது செய்திருப்பார்கள் போல் இருக்கிறது. அதை போராளிகள் குழுவும் சொல்லவில்லை, இஸ்ரேலிய இராணுவமும் சொல்லவில்லை. ஆனால் அபு உபைதானுடைய லேட்டஸ்ட் அறிவிப்பு, அதாவது இப்பொழுது வந்த அறிவிப்பு என்ன சொல்கிறது என்று சொன்னால், நாங்கள் கைது செய்த இஸ்ரேலிய இராணுவத்தினரை பத்திரமாக பார்த்து கொள்வோம் என்று சொல்லிவிட்டு ஒரு வீடியோவை வெளியிட்டு இருக்கிறார்கள். அந்த வீடியோ யாருக்கு என்று சொன்னால், காசாவிலே நிற்கின்ற இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கு. நீங்கள் எங்களிடத்தில் சரணடைந்து விடுங்கள், நாங்கள் ஏதாவது பேச்சுவார்த்தை அது இது வரும்போது உங்களை கண்டிப்பாக விட்டு விடுவோம், உங்களை பத்திரமாக பார்த்து கொள்வோம். ஆகவே நீங்கள் சரணடைந்து விடுவதே உங்களுக்கு மேல் என்று சொல்லியிருக்கிறார்கள். காரணம் இதையும் சொல்லுகிறார்கள், நாங்கள் இனி உங்களுக்கு மரணத்தை தான் அதிகமாக நாங்கள் கற்பிக்க இருக்கிறோம். அதில் ஒன்றை நீங்கள் கவனிக்க வேண்டும். இப்பொழுது நீங்கள் காசாவுக்குள்ளால் பல பகுதிகளிலும் இருக்கிறீர்கள். உங்களை காப்பாற்ற இஸ்ரேல் நிலவழி வழியாக வர முடியாது, வான்வெளி வழியாக உங்களுடைய பிணங்களைத்தான் எடுத்து செல்ல முடியும். ஆகவே நீங்கள் காசாவில் எங்கெங்கு இருக்கிறீர்கள் என்ற ஒவ்வொரு நகர்வும் இப்பொழுது எங்கள் கையில் இருக்கிறது. ஆகவே நீங்கள் சரணடைந்து விடுங்கள், இல்லையேல் நீங்கள் பிணமாக மட்டுமே ஆவீர்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இப்பொழுது இருக்கின்ற இஸ்ரேலுடைய ஏற்பாடு உங்களை காப்பாற்றாது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் என்ற ஒரு வீடியோவை போட்டிருக்கிறார். நான் முந்தைய காணொலியிலே சொன்னோம், கைது செய்யப்பட்ட ஒருவர் அப்படிதான், அதுக்கு பிறகுதான் நம்ம கைதாக இருக்கிறார்கள் என்று எடுத்துக்கொள்ள வேண்டியது இருந்தது. எங்களுக்கு மரணத்தை விட கேப்டிவிட்டி, சிறைப்படுவது சிறந்தது என்று சொல்லியிருந்ததை சொல்லியிருந்தோம். இப்பொழுது அபு உபைதா உற்சாகம் பெற்றவராக இந்த அறிவிப்பை செய்திருக்கிறார். அடுத்தது ஹிஸ்புல்லாவிடம் ஒரு நகர்வு, அது பெரும்பாலும் நமக்கு வெறுப்பை தரக்கூடியதாக இருந்தாலும் இப்பொழுது ஹிஸ்புல்லா வேறு வழி இல்லாமல் யுத்தத்துக்கு இறங்கி ஆக வேண்டும். ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, ஹிஸ்புல்லா தன்னுடைய ஆயுதங்களை கொடுத்து விட வேண்டும், அதுவும் இஸ்ரேல்கிட்ட கொடுத்துடணுமா. அப்போ நயீம் காசம் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், இனி வழி இல்லை, நாங்கள் போர்க்களத்தில் இறங்கியே ஆவோம். அதே போல அல் ஹர்லேஹசனா என்று சொல்லக்கூடிய அந்த அல் கர்ல் அல் ஹசன் என்று சொல்லக்கூடிய எங்களுடைய சமுதாய சேவை தொடரும் என்று. ஏனென்று சொன்னால் அதை பொருளாதார ரீதியாக நிர்வாணப்படுத்த முடியவில்லை. எத்தனையோ இடங்களில் ரெய்டு பண்ணியும் எந்த பணமும் கிடைக்கவில்லை. ஆகவே அமெரிக்காவையும் அதற்கு பக்கத்துணையாக வந்த லெபனானுடைய அரசாங்கத்தையும் எதிர்ப்பதை தவிர எங்களுக்கு வழி இல்லை. காரணம், லெபனானுடைய முக்கியமான பகுதிகளை லெபனான் அரசு இஸ்ரேலுக்கு தாரை வார்த்து தரும் போல் இருக்கிறது என்ற ஒரு அறிவிப்பை செய்திருக்கிறார். ஆனால் இப்படி அறிவிப்புகளை செய்து கொண்டிருக்க வேண்டிய நேரமல்ல இது. ஹூத்திஸை போல இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டிய நேரம் என்று உலகத்தில் உள்ள எல்லா இராணுவ நோக்கர்களும் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவானவர்கள் அத்தனை பேரும் சொல்லுகிறார்கள். இன்னும் நீங்கள் மின்சிங் வேர்ட்ஸ், வார்த்தைகளையே மென்று கொண்டு இருக்காதீர்கள், செயலில் இறங்குங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். சிரியாவை கான்யூனிஸில் ஒரு பெரிய மேஜர் ஆப்ரேஷன், அது எதனால் முக்கியத்துவம் பெறுகிறது என்று சொன்னால், ஒன்று இல்லை 3 ஆப்ரேஷன் எதனால் முக்கியத்துவம் பெறுகிறது என்று சொன்னால், உடனேயே ட்ரம்ப்புக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, நிறைய பேரை கொன்னுட்டானுவோம் அப்படின்னு. ஒன்று ட்ரம்ப் வந்து அப்போ நீ வந்து ஏன் பேச்சுவார்த்தைக்கு போகக்கூடாது என்று கேட்டாராம். இதெல்லாம் அமெரிக்காவினுடைய ட்ரம்ப்புடைய ஒயிட் ஹவுஸ் ஸ்பீக்கர் வந்து சொல்லார். இது கூட சர்ச் அட்டாக்கை பற்றி ஒரு பத்திரிகையாளன் கேட்கிறான், இந்த கிறிஸ்தவர்களை கொலை செய்திருக்கிறார்கள் யூதர்கள், அந்த தேவாலயத்தில் நடந்த தாக்குதல் பற்றி என்ன சொல்லுகிறீர்கள் என்று சொன்னவுடன் அந்த அம்மா பதில் சொல்லுது. ஆனால் ஒயிட் ஹவுஸோட அபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சன், அதிகாரப்பூர்வமான தகவல் தொடர்புக்கு இருக்கக்கூடிய அந்த பெண்மணி சொல்லுகிறது, நான் உடனே அவர் நத்தியானுவை பேசுகிறாரு, நத்தியானு ஒரு மிஸ்டேக் நடந்து போச்சு அப்படின்னு சொன்னார் அப்படின்னு பத்திரிகையாளன் கேட்குறா. நீங்கள் மிஸ்டேக் மட்டும்தானே பண்ணுறீங்க, அமெரிக்காவும் இஸ்ரேலும் பண்ணுறது எல்லாமே மிஸ்டேக் தான் சொல்லிட்டு வெளியே போய் விடுகிறார். அடுத்தது சிரியாவை பொறுத்த வரைக்கும் இந்த கான் யூனிஸில் தாக்கப்பட்டவர்கள் அஸ்தோத் ஹாஸ்பிட்டல், சொரோகா ஹாஸ்பிட்டல் போன்ற அஸ்டூத் ஹாஸ்பிட்டல் அஸ்தூதில் இருக்குது, சொரோகா ஹாஸ்பிட்டல், இவங்க எல்லாம் அவர்கள் கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். அப்போ நான் ரெண்டு மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லக்கூடிய அளவுக்கு நிறைய பிணங்களை குவித்திருக்கிறார்கள் போராளிகள் என்று தெரிகிறது. ஆக அபூபேதா சொன்னது உண்மை எனப்படுகிறது. நீங்கள் எங்கெங்கே எப்படி எப்படி நகர்கிறீர்கள் என்பது எங்களுக்கு தெரியும். மரணம் அல்லது கேப்டிவிட்டி, எங்களிடம் சரணடைந்து விடுவது உங்களுக்கு நல்லது என்பதை இந்த தாக்குதலும் உறுதிப்படுத்துகிறது. சிரியாவை பொறுத்தவரை ஜூலானிக்கு இப்பதான் தெரியுது இஸ்ரேல் எப்படிப்பட்ட மனித விரோத எதிரி, அவன் எங்கேயும் நட்பை வைத்து கொள்ள மாட்டார்கள். வரலாறு முழுவதும் இல்லாததை நத்தியான்கு புதுசாக செய்ய மாட்டான், துரோகம்தான் அவங்களோட வழி. ஆனால் இப்போ என்ன செய்யிட்டான்னா, ஜூலானி இஸ்ரேலுடைய கால்களில் விழுந்து கிடந்து இவ்வளவு நாளும் நட்பு பாராட்டி எங்களை காப்பாற்றுகின்ற அரசு என்றெல்லாம் சொல்லி இருந்த அந்த இஸ்ரேல் நிர்வாணப்படுத்தி விட்டான். ஆயுதங்களே இல்லாத சிரியாவை உருவாக்கி விட்டான். இப்பொழுது ட்ரம்ப் வந்து அமைதியை கொண்டு வந்தாராம். அதுக்கு அவர் ட்ரம்ப்புக்கு முதல்ல நன்றி சொல்லியிருக்கார். யாரு? ஜூலானி. இவனே தானே வந்து அடிப்பானா, நட்பெல்லாம் மீறி, அதுக்கு அமெரிக்கா உதவி செய்யுமா, அதுக்கு பிறகு அமெரிக்கா சீஸ்ஃபயர்னு சொல்லுமா. அது யாருக்கெல்லாம் ஒப்பந்தம் தெரியுமா? சிரியாவுடைய ஆட்சியாளர் ஜூலானிக்கும் அவருடைய ரட்சகன் இஸ்ரேல் நெத்தன்யாகுவுக்கும் இடையில போர் நிறுத்த ஒப்பந்தம். அப்போ ரெண்டு பேரும் எதிரியாக 3 நாள் சண்டை போட்டாங்க, எதையும் இவனுக்கு தாக்க முடியல. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக சிரியாவை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்டான். கடைசியில் ஜூலானினுடைய பங்களாக்கு போட்டாங்குண்டு, எங்கே போனான்னு தெரியாது. இப்போ அறிக்கை விட்டு கொண்டு இருக்கிறார். ஐக்கிய நாடுகள் சபைக்கு போனால் அவங்களும் என்னன்னு பார்த்துக்கல. அதோட ஜூலானி கொஞ்சம் ஞானம் வந்திருக்கு. அந்த ட்ரைபல்ஸ் பழங்குடியினர் சண்டை போட்டார்கள். அதை பரம்பரையாக இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய இவர்கள் மீது மோதினார்கள். இன்னும் சொல்ல போனால் அவர்கள் சன்னி முஸ்லீம், இவர்களோட மோதினார்கள் அல்லவா, அவர்கள் இந்த போர் நிறுத்தத்தை ஒத்துக்கொண்டதற்கு அவர்களுக்கும் நன்றி சொல்லியிருக்கேன். அப்போ நல்ல அடி வாங்கியிருக்கான்னு அர்த்தம். ஆக மொத்தத்தில் ஒரு பஃபர் சோன் என்று சொல்லக்கூடிய பாதுகாப்பு வளையமாக சிரியா இஸ்ரேலுக்கு ஆகிவிட்டது. இதுதான் ஜூலானி போன்ற ஏகத்துவத்தை தூக்கி பிடிக்கிற, நாங்கள் பழமைவாத இஸ்லாத்தை விட்டுவிட்டு புது இஸ்லாத்தை கொண்டு வந்தோம்னு சொல்லக்கூடியவர்கள் செய்யக்கூடியது. இணைந்திருங்கள், இது போன்ற தகவல்களை தருகிறோம். வாழ்கிறதவானால் அல்ஹம்துலில்லாஹ்.